யானை முகம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுதே நமக்கு ஞான விநாயகன் என்கின்ற பெயரானது நினைவிற்கு வந்துவிட வேண்டும். யானை என்பது ஞானத்தினுடைய ஸ்வரூபமாக பார்க்கப்படுவதால் தான் அந்த ஞான விநாயகனாக அந்த விநாயக மூர்த்திக்கு அந்த யானையானது தலையாக பொருத்தப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, யானையை ஏன் விநாயக பெருமானினுடைய உருவமாக வைத்திருக்கிறோம், யானையினுடைய ஆன்மீக சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. யானை முகம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுதே நமக்கு ஞான விநாயகன் என்கின்ற பெயரானது நினைவிற்கு வந்துவிட வேண்டும். யானை என்பது ஒரு ஞானத்தை தரக்கூடிய ஸ்வரூபம். மிருகங்களிலேயே மிகவும் அறிவுள்ள மிருகமாக யானை என்பதுதான் பார்க்கப்படுகிறது. யானைக்கு மதம் பிடிக்கிறது என்பது வேறு, அது ஒரு உச்சபட்ச நிலை. அதற்கு முன்னதாக பொதுவாக நம்ம யானை அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது அது ஒரு வைல்டு அனிமலாக இருந்தாலும் கூட மிகவும் அறிவுள்ள வைல்டு அனிமல் எதுன்னு சொன்னா அந்த வைல்டு அனிமலையே கூட நம்ம அதாவது ஒரு காட்டிலே வசிக்கக்கூடிய மிருகத்தினை கூட நம்ம ஒரு டொமஸ்டிக் அனிமலாக நாம் வளர்க்கக்கூடிய பிராணியாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா அது யானை என்பது மட்டும்தான் மிகவும் அறிவுள்ள மிருகமாக ஞானமுள்ள மிருகமாக பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் புரியறதுக்காக அந்த சினிமாவிலே வரக்கூடிய ஒரு வசனத்தை சொல்றேன். ஒரு நகைச்சுவை திரைப்படம். அந்த திரைப்படத்திலே நகைச்சுவை நடிகர் ஒரு மன்னனாக நடித்திருப்பார். அங்கே ஒரு ஒற்றன் என்பவர் ஒருவர், அவர் ஒரு நகைச்சுவை நடிகர். அந்த ஒற்றன் சொல்லுவார் இவர்கிட்ட, எல்லாம் தங்களிடம் குடித்த யானைப்பால் தான் மன்னா அப்படின்னு சொல்லுவார். இவர் யானை இல்லை ஞானம் ஞானம் அப்படின்னு சொல்லுவார். அவர் திரும்ப யானை யானைன்னு சொல்லுவார். நம்ம எல்லாருமே சிரிச்சிருப்போம் தெரியுமா? அங்கே கூட அந்த திரைப்பட இயக்குனர் அந்த திரைப்படத்திலே பலவிதமான ஆன்மீக கருத்துக்களையும் உள்ளே புகுத்து இருப்பார். அதிலே இதுவும் ஒன்று என்பதற்காக சொல்கிறேன். யானை என்பதற்கும் ஞானம் என்பதற்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். யானை என்பது ஞானத்தினுடைய ஸ்வரூபமாக பார்க்கப்படுவதால் தான் அந்த ஞான விநாயகனாக அந்த விநாயக மூர்த்திக்கு அந்த யானையானது தலையாக பொருத்தப்பட்டிருக்கிறது, யானையினுடைய உருவமானது பொருத்தப்பட்டிருக்கிறது. நம்ம அதுக்கு ஒரு கதையை படிச்சிருப்போம். அதாவது பார்வதி அன்னையானவள் தன்னுடைய உடம்பிலே இருந்த மஞ்சள் அத்தனையும் ஒன்றாக திரட்டி ஒரு குழந்தையாக உருமாற்றி அதற்கு உயிர் கொடுத்து வாசலிலே தன்னுடைய பாதுகாப்பாக வச்சுட்டு உள்ள போய் ஸ்நானம் பண்ண போயிருந்தார். அந்த நேரத்திலே சிவபெருமான் வரார். இந்த குழந்தையானது சிவபெருமானை உள்ளே அனுமதிக்க மறுக்கிறது. சிவபெருமான் அதனுடைய தலையை கொய்து விட்டார். கோபம் வந்து சிவபெருமான் அந்த குழந்தையினுடைய தலையை கொய்த உடனேயே பார்வதி அன்னையானவள் ஓடி வந்து வருத்தப்படுறா. உடனே இவர் என்ன சொல்றார், அப்படியே தன்னுடைய பூதகணங்களிடத்திலே சொல்லி, அப்படியே போங்க, வடக்கு பக்கம் தலை வச்சு யார் படுத்துட்டு இருக்காளோ அவருடைய தலையை வெட்டி எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றா. போகும்பொழுது பார்த்தா ஒரு யானையானது வடக்கு நோக்கி தலை வைத்து படுத்து கொண்டிருக்கிறது. அதனுடைய தலையை கொய்து கொண்டு வந்து விநாயக பெருமானுக்கு பொருத்தி விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு புராண கதைகளை படித்திருப்போம். ஆனால் இதன் மூலமாக நமக்கு சொல்லப்படக்கூடிய கருத்து என்னன்னு சொன்னா, வடக்கு நோக்கி தலை வைத்து படுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்து.
இது போக முழுக்க முழுக்க ஞானத்தை கொடுத்து நீ எல்லோரையும் பாதுகாப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு நீயே இன்று முதல் முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு விநாயக பெருமானுக்கு மொத்த சக்தியையும் வாரி இறைவன் வழங்கிவிட்டார் அப்படிங்கிறதும் ஒரு காரணமாக நாம் புரிந்து கொள்ளலாம். இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? யானை என்று சொன்ன உடனே அதனுடைய காதுகள் தானே நமக்கு நினைவிற்கு வரும். அந்த விநாயக பெருமானுடைய அர்ச்சனையை சொல்லும் பொழுது கஜகர்ணகாய நமஹா அப்படின்னு சொல்லுவா. கஜம் என்று சொன்னால் யானை, யானை காதுகளை உடையவனே அப்படிங்கிற மாதிரி சொல்லி யானை காதுகளை உடையவனே போற்றி அப்படின்னு சொல்லி வணங்குகிறோம். கஜகர்ணகாய நமஹா அப்படின்னு சொல்றோம். அந்த யானையை போன்ற பெரிய காதுகளை வைத்திருக்கிறார். அதன் மூலமாக இந்த உலகத்தார் சொல்லக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் அவர் காதிலே வாங்கி கொள்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்படியே கொஞ்ச தூரம் கழிச்சு வரும்பொழுது அதே ஷோடச நாமாவளியிலேயே 16 விதமான நாமங்களை சொல்வோம். அதுல பார்த்தோம்னா சுமுகஸ்ய ஏகதந்தஸ்ய கபிலோ கஜகர்ணகா லம்போதரஸ்ய விகடோ விக்னராஜோ விநாயகா தூமகேதவோ கணாத்தியக்ஷோ பாலச்சந்திரோ கஜாரணஹ வக்ரதுண்டஹ சூர்பகர்ணஹ அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும் தெரியுமா? வக்ரதுண்டஹ சூர்பகர்ணஹ ஹேரம்பஹ ஸ்கந்த பூர்வஜகா என்று சொல்வார்கள். இப்படி சூர்பகர்ணகா என்றும் இன்னொரு நாமாவளி வரும். சூர்பம் என்று சொன்னால் முரம், முரம் போன்ற காதுகளை உடையவனே அப்படின்னு சொல்றார். முரம் போன்ற காதுகளால் அப்படியே விசிறிக்கொண்டே இருப்பாராம். எதற்காக விசிறிக்கொண்டே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காதுகள், யானையினுடைய காதுகள் பார்த்தோம்னா விசிறிக்கொண்டே இருக்கும். நம்ம இதுக்கு எப்படி காரணம் சொல்லுவான்னு பார்த்தோம்னா, அந்த மத நீர் அப்படிங்கிறது வழிஞ்சுட்டே இருக்கும். அதனை விசிறி விசிறி தன்னை அது குளுமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த ஞானத்தினை, அந்த அறிவினை அது மேலும் மேலும் வளர்த்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஆன்மீக ரீதியான காரணம். இன்னொன்று, புழு பூச்சிலாம் ஏதாவது எறும்பு காதுல போயிட்டா கூட யானைக்கு உடம்புக்கு வந்துடும் அப்படிங்கிறதுனால அது காதுகளை விசிறிக்கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. எப்படி இருந்தாலும் எல்லோரும் எல்லா விதமான பிரச்சனைகளையும் சொல்லி கொண்டிருப்பார்கள். அதுல எது தேவையோ, ஏன்னா எல்லாரும் என்னென்னவோ ஒரு சிறு சிறு காரணங்கள் எல்லாம் போய் பிள்ளையார்ட்ட புண்ணு வைப்பா தெரியுமா? எனக்கு வந்து நான் கீழே விழுந்துட்டேன், எனக்கு கால் அடிபட்டுருச்சு, எனக்கு புண்ணு வந்துருச்சு, இதுலேருந்து நீ நீக்குவாயாக அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன ஒரு அல்ப காரணங்களை எல்லாம் சொல்லி கொண்டிருப்பார்கள். அதெல்லாம் தேவையில்லை, உன்னுடைய உண்மையான பிரச்சனை எதுவோ அதை மட்டுமே நான் காதிலே வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லி அந்த முரத்தினுடைய தன்மை என்ன, நல்லா புடைச்சி எடுத்து தேவையில்லாத அழுக்குகளை அந்த கற்களை எல்லாம் வெளியே நீக்கிவிட்டு வெறும் தானியங்களை மட்டும் சேகரித்துக் கொள்கிறதல்லவா? அதே போலத்தான் இந்த காதுகளிலே தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் வாங்கி கொண்டால் கூட அதை அத்தனையுமே வெளியேற்றிவிட்டு உண்மையான எது நமக்கு தேவையோ அதை மட்டுமே நான் உள்வாங்கிக் கொள்கிறேன் என்பது போல விநாயக பெருமானினுடைய அந்த யானை முகமானது நமக்கு உருவகப்படுத்தி காட்டுகிறது. இப்படித்தான் நாம் விநாயக பெருமானை பிரார்த்தனை செய்ய வேண்டும். நான் கேட்பது அனைத்தும் என்னிடத்திலே வந்து சேர வேண்டாம், உண்மையான ஞானத்தினை தரக்கூடிய விஷயங்கள் மட்டும் என்னுடைய தலையிலே ஏற வேண்டும் என்று சொல்லி அந்த ஞான விநாயகனை பிரார்த்திப்போமாக. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.